மகரம், கூட்டு தொழில் சார்ந்த விரயம் இருக்குங்க. ஓகேங்களா? ஒரு கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதாவதுங்க, கூட்டு தொழில் வந்து பெரிய லெவல் பிஸ்னஸ் மட்டும் கிடையாதுங்க, ஒரு சின்ன லெவல் பிஸ்னஸ் கூட அதுதான். ஒரு டீ கடையை வச்சுருக்கோன்னு வச்சுக்கோங்க, இல்லை வந்து ஒரு காய்கறி கடை வச்சுருக்கோம், ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து அந்த கூட்டு தொழில் பண்ணுறோம். அப்போ பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். நம்ம வந்து நம்மளுடைய வேலைகளை பார்த்துட்டு இருக்கோம், அவர் பார்த்துக்குவாருன்னு சொல்லி நம்ம ஒரு பக்கம் தள்ளி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஏதாவது விரயம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், ஒரு தொழில் நம்ம இறங்கிட்டோம்னா அதை வந்து தினசரி எப்படி போயிட்டுருக்கு, எப்படி பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம கவனத்தில் எடுத்துகிட்டு அதை பார்க்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தூக்கத்தில் தொல்லை. கரெக்டாக கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த தூக்கமே வராது. இது மாதிரி வந்து பலவிதமான குழப்பங்கள் இருந்தால் வந்து எப்படி தூக்கம் வரும்? அப்போது தூக்க தொல்லைகளும் வந்து இன்று உண்டு. இன்றைக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள். மகாலட்சுமி வழிபாடு வந்து ஒரு தாமரை பூ வந்து வாங்கி மகாலட்சுமிக்கு வைங்க. வச்சுட்டு மனமுருக வழிபாடு செய்து கொண்டால் இந்த நாள் வந்து சிறப்பான நாளாக மாறும்.